வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கிறிஸ்மஸ் சர்வீஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
Christmas day special.
ஆமாம், ஸ்பெஷலு பிரியாணி வீடியோலாம் வரும். அன்றைக்கி வந்து சூப்பராக வர்ஷிப்பு, மெசேஜு, ஃபோட்டோ ஷூட்டு எல்லாமே பண்ணிவிட்டு எல்லாருக்கும் விஷ் பண்ணிவிட்டு ஜாலியாக ஸ்டார்ட்
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெங்காயம் போட போகிறோம்.
ஏங்க அங்க பார்த்து பேசுங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெங்காயம் போட போகிறோம்.
எதுக்கு வெங்காயம்?
ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும்.
ஓகே,
ஓகே, வாங்க போடலாம்.
வீடியோ கறி வந்து விட்டது, சொல்லுங்க.
பயமா இருக்கு.
கறி வந்துருச்சு. கறி எடுத்துட்டு வந்து ஒரு கறி.
ஆ
இப்பொழுது நம்ம வந்து
என்னக்கா?
வெங்காயம்.
ஆக்சுவலி உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது, என்ன இந்த பொண்ணு வந்து நைட்டிக்கு வந்து நெக்லஸ்லாம் போட்டுட்ருக்குன்னு. என்னன்னா, நாங்கள் அந்த நகை டப்பா இதெல்லாமே இங்கே வச்சுருந்தோமா, இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு டேரெக்டாக போயிட்டோம். ஸோ எங்கள் வீட்டுக்கு வராமல் கொஞ்ச நேரம் மட்டும் போட்டு வீட்டுக்கு போயிட்டு கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அதனால கொஞ்ச நேரம் மட்டும் கழுத்தில் இருந்துச்சு. ஓவரா சீன் போடுறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம், டிஸ்க்ளைமர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி செய்யும்போது மேக்ஸிமம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செய்வோம். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக விளையாடிக்கிட்டு.
ஆமாம், அதில் வந்து எனக்கு தான் முக்கியமான வேலைலாம் கொடுப்பாங்க.
சொல்லுங்க, என்னென்ன வேலை?
மிக்சிங்கு, ஏன்னா இதெல்லாம் ஈஸியாக அவங்க பண்ணிப்பாங்க.
எதெல்லாம் ஈஸியா?
இதெல்லாம் ரைஸு போட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
ஆமாம், அது நம்ம வீட்டில் நிறைய வச்சு செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல.
அதெல்லாம் மெயினாக அதை விட இது கேமரா எடுக்கிறது தான் பெரிய கஷ்டமான வேலை. கேமரா எடுத்துனே இருக்கணும், ப்ளஸ்ஸு அதை வேறு உள்ளே விடாம கை சுடும். இப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்குது.
என்ன பண்ண முடியும், உழைக்கணும் கோபால், உழைக்கணும். இப்போ நாங்கள் என்னென்ன போட்டிருக்கோம்னா, எண்ணெய் ஊற்றி, ஏங்க
கோபால்ன்றியா? ஆல்ரெடி கௌதம் உனக்கு நீ ஒரு வாட்டி கோபால் சொன்னதை புஷ்டான். கோபால் வா கோபால்னு என்ன கத்திட்டு இருக்கிறேன்.
ஆஃபீஸ்லையா கோபால், குமார் இதெல்லாமே வந்து சும்மா வீட்டில் பேசிக்கிறது. என்னென்ன போட்டிருக்கோம்? எண்ணெய் ஊற்றி, பட்டை லவங்கம், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாமே வீட்லேயே வந்து நாங்களே வந்து கட் பண்ணி,
தக்காளி நான் ஹோட்டலில் வச்சு கட் பண்ணுவாங்க அதெல்லாம்.
அப்படி இல்லைங்க, இஞ்சி பூண்டுலாம் கடையில் வாங்குவாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் ரெடி பண்ணதில்ல. அன்னைக்கு எங்கள் வீட்டில் மெனு என்னென்னா, சிக்கன் பிரியாணி ஞாபகம் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
காடை, அப்புறம் chicken 65, boil egg, fish, white rice, mutton வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ fish, white rice, அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு.
ஆமாம், மீன் குழம்பு.
ஆமாம், பிரியாணி கீழே பண்ணோம். கொஞ்சம் ஒரு சில முக்கியமான ஐட்டம்லாம் கீழே பண்ணோம். மேலே வந்து அண்ணி, ஊர்லேருந்து அண்ணி வந்திருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து, சங்கீதா எல்லாரும் சேர்ந்து மேலே வந்து அவங்க அந்த ஒயிட் ரைஸ் இந்த டிபார்ட்மெண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி, இதில் வந்து சீஃப் குக் வந்து எங்கள் அம்மா. அவங்க வந்து ரெசிபி அவங்க வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, இதை போடுங்க அதை போடுங்க. இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா, சிக்கன்லேயே வந்து தயிர், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா, அப்புறம் என்னென்னலாம் போடணுமோ லெமனு எல்லாத்தையும் தயிர்லேயே, என்னது சிக்கன்லேயே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சது பாருங்க.
சிக்கன்லேயே
கேமராமேன் நல்லா புகை அடிக்குது, அப்போ எடுத்து வச்சிருக்காரு.
அந்த மாதிரி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டிருந்தாங்க. ஏன்னா அப்படி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா நாங்கள் உட்காந்து கலர்ற வேலை தான் இன்னைக்கு. இந்த வாட்டி வந்து மேக்ஸிமம் அம்மா தான், அவங்களோட அளவு தான். ஸோ கிட்ட இருந்து செஞ்சது தான் நான். சம்டைம்ஸ் வந்து நான் சமைப்பேன். சொல்லுங்கள்.
அது வேறு லெவலில் இருக்கும், தரமாக இருக்கும் அது. சீரியஸாக எனக்கு வந்து வினோத் சமைச்சா தான் பிடிக்கும் மேக்ஸிமம். வேறு எங்கே சமைச்சாலும் சாப்பிட்றது கிடையாது. வெளியே ஹோட்டலில் எங்கேயுமே அதிகமாக எடுத்துக்க மாட்டேன்.
இது நான் சமைச்சது தானே.
ஆமாம்,
என்னோட சமையல் சீஃப் குக் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
பெவினும் அப்படி தான் சொல்லுவான்.
ஆமாம்.